சூப்பர் கமாண்ட் வந்திருக்கு. ஒரு கமாண்ட் என்னன்னாச்சுன்னா, தலைவரே இன்னைக்கு லெட்டர் நான் பார்க்க வெயிட்டிங்கு, உங்களுடைய வீடியோவில் ஒசாமா பில்டன் வருவானா வரமாட்டானான்னு சொல்லி நீ அவன் வரலன்னா நீங்க நாசமா போயிருவீங்களா? ஏம்மா எதுக்குமா அந்த பேல போற லெட்டர் போட்டா நான் படிக்க போறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கமாண்டை பாருங்க. தலைவரே எனது அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இனிமேல் உங்க வாயை கண்டவங்கிட்ட காட்டாதீங்க. அதனாலதான் உங்க லெட்டர் படிக்க போது பேசும்போது வாய் வந்து தடுமாறுது. இல்ல நான் ஏன் வாயை யார்கிட்ட காட்டுறேனா? அட பேயில போவான். சி, இப்பயே கமாண்ட் போடணும். நீ தலைவரே சொல்லியிருக்க, அதனாலதான் நான் உனக்கு கொஞ்சம் பாசமா பேசுறேன். என் வாய் யார்கிட்டையும் காட்டல. அது வந்து லெட்டர் பிடிக்க ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா, அது வந்து கொஞ்சம் தடுமாடுது பாத்துக்க. என்ன நீங்க லெட்டர் போட்டிருக்க, இனிமே லெட்டர் தொடர்ந்து வரும் பாருங்க நண்பர்களே. ஓகே, கமாண்ட் அவ்வளவு ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்க கமாண்ட் அவ்வளவு பார்த்து படிச்சுட்டா இருக்கேன். எல்லா கமாண்டுக்கும் நான் ரிப்ளை பண்றேன், போதுமா? அது போக நண்பர்களே, எல்லாருமே பேஸ்புக்ல வந்து நீங்க எல்லாத்தையும் ஏசாதீங்க. நான் எல்லாத்தையுமே ஏசல. ஒரு பேயில போகணும், வாந்தியில போவானுவா, குடும்பத்தை பத்தி அசிங்கமா போடுறானுவா, அவனை தான் ஏசி இருக்கேன். நான் எல்லாத்தையும் ஏசல நண்பர்களே, வருத்தப்படாதீங்க வருத்தப்படாதீங்க. அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க.